அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் குங்கிலியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குங்கிலியத்துக்கு நாம் ஒரு நல்ல நாளில், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாள், இல்லை அப்படின்னா அமாவாசை, இல்லைன்னா இப்படி பௌர்ணமி, இப்படி செவ்வாய்க்கிழமை நாள், இப்படி ஒரு நாளையில் நம்ம அதுக்கு முறையாக போய் நாம் அதுக்கு கொஞ்சம் நீர் எடுத்துக்கணும். தண்ணி கொண்டு போய் தெளித்து விட்டு அதுக்கு மஞ்சள் நூல் காப்பு கட்டி அதுக்கு மஞ்சள் வச்சுக்கணும், மஞ்சள் கட்டிக்கணும். மஞ்சள் கட்டி மஞ்சள் நூல் காப்பு கட்டி நம்ம அதுக்கு பழந்தேங்காய் வச்சு பூசை செஞ்சு நம்ம அது வடக்கு போகிற வேறு நம்ம எடுத்துக்கிட்டு வந்து நம்ம கொண்டுட்டு வந்து வீட்டில் வந்து நம்ம ஒரு குடியில் வச்சு அப்படி கறியாக்கி அதை நம்ம மை பண்ணி ஒரு செம்பு டப்பாவில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம காளி மந்திரம் உச்சரிக்கணும். உச்சரித்தோம்னாக்கா ஒரு 11 நாள் இல்லைன்னா ஒரு 21 நாள், இந்த மாதிரி நம்ம ஒரு 48 நாள் இப்படி கூட ஜபிக்கலாம். ஜபிச்சோம்னாக்கா நம்மளுக்கு நல்லா தொழில் வளத்துக்கு நல்லா ஒரு முன்னேற்றமாக இருக்கும். காளியம்பா வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு காட்சி கொடுக்கும். இந்த குங்குளியத்துக்கும் காளிக்கும் தான் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன். குங்குளியத்தில் தான் வந்து காளி நம்ம நல்லா இறங்கி பேசும். நம்ம இந்த மாதிரி பூசை பண்ணிட்டு வந்தோம்னாக்கா இது வந்து எடுத்து பயன்படுத்த போகும்போது காளி உக்கர கலையாக வந்து பேசும். நம்மளுக்கு எல்லா கலையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும், பேசி கொடுக்கும். இதை நம்ம பயன்படுத்த போகும்போது காளி அம்மா நம்மளுக்கு நல்லபடியாக காட்சியளிக்கும். குறி பார்க்கறது, கல்கோடு பார்க்கறதுக்கு, இந்த ஆரடம் பார்க்கறதுன்னு சொல்கிறாங்களா, ஆரடம் பார்க்கறது, அதே மாதிரி இந்த குறி சொல்கிறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காளி வந்து நேரில் பேசுவது போல் காட்சியளிக்கும்.